கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். அன்பானவர்களே, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவனுடைய அன்பு பூரணப்பட்டிருக்கும். ஒன்றும் பெரிய ரொம்ப கஷ்டமான விஷயம், ரத்தத்தை சிந்துற விஷயம், கை காலை உடச்சிக்கிற விஷயம், அல்லது இப்படி கொடுமையான காரியங்களை செஞ்சு சரீரத்தை வருத்தி கொண்டு செய்கிறதல்ல தேவ அன்பு. அதுவல்ல அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. அவருடைய வசனமும் அதை சொல்லலை. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? சாதாரணமான விஷயங்களை நமக்கு போதிச்சுக்கிட்டே இருக்கு. அதைத்தான் நம்மளால் விட முடியல. விபச்சாரம் பண்ணாத அப்படின்னு சொல்லுது. விபச்சாரம் பண்ணாமல் இருக்கலாம், இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து இருந்து காட்டினார். பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாவத்தை பட்டியலிடுறார், என்னென்னவெல்லாம் பாவம் அப்படின்னு. சரீரப்பிரகாரமான இச்சைகள் எல்லாம் பாவத்தை செய்ய தூண்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ சரீரப்பிரகாரமான இச்சைகளெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்குறப்போ அதெல்லாம் சாதாரண சிற்றின்பமாக தான் இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். அதில் ஒரு நிரந்தர சந்தோஷம் இருக்காது. ஆண்டவர் சொல்கிறாரு, விபச்சாரம் பண்ணாத, அது ஒரு 10-20 நிமிஷம் சந்தோஷம். மதுபானம் அருந்தாத, அது ஒரு 1 மணி நேரத்து சந்தோஷம். புகைப்பிடிக்காத, அது ஒரு 2 நிமிஷத்து சந்தோஷம். இதெல்லாம் போக பிறன் மீது குற்றம் செலுத்தாத, அப்போ அவன் தண்டிக்க வரைக்கும் இருக்கும் சந்தோஷம். சின்ன சின்ன சிற்றின்பங்களை வெறுத்து விடுங்கள்னு சொல்கிறார். வேற ஒன்றும் அவர் பெரிய நம்ம கையை கொடுங்க, காலை கொடுங்க, தலையை வெட்டிக்குங்க, விரலை வெட்டிங்கன்னாலாம் சொல்லலை. அவர் சொல்கிறது, இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறப்போ உங்களை மாதிரி நீங்கள் எப்படி உங்களுடைய சரீரத்தையும் உங்களுடைய வாழ்நாளையும் உங்களுடைய உறவுகளையும் எப்படி நேசிக்கிறீர்களோ அப்படி மற்றவர்களையும் நேசிங்கன்னு சொல்கிறார்.
சாதாரணமாக சொல்லப்படுகிற சின்ன சின்ன சிற்றின்பங்களை கொடுக்கிற விஷயங்களை செய்யாதீங்க, அது ரொம்ப தவறு. உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷம், நிரந்தரமான ஒரு சுகம், நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு சொல்லி இந்த வேதம் சொல்லுது. அதை கடைப்பிடிக்கும்படியாக சொல்லுது. அதை தான் இங்கே சொல்கிறார், அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவரிடத்தில். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிற அந்த வசனத்தை நாம் கை கொள்ளுகிற போது, அதன்படி நாம் நடக்கிற போது, தேவ அன்பு மெய்யாய் நமக்குள்ள பூரணப்பட்டிருக்குமா? உண்மையா, பொய்யெல்லாம் இல்லை. தேவனுடைய அன்பு, தேவனுடைய அன்புனா என்ன? நித்திய ஜீவன், நீடித்த ஆயுசு, சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், பலவீனமற்ற சரீரம். பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் தேவனுடைய அன்பு, நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு. இந்த அன்பை நமக்குள் பரிபூரணமாக வச்சிருப்பாராம். கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, குறைபாடாக இல்லை, பரிபூரணமாக வைத்திருப்பார். அது மட்டும் சொல்லலை, நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதில் அறிஞ்சிக்கலாமா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது. நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய தயவு இருக்குது. அதில் நாம் வெற்றி பெறுகிறோம், அதில் நாம் ஜெயம் பெறுகிறோம், நாம் சொல்லுகிற வார்த்தைகள் நிறைவேறுகிறது. அப்படிங்கிறப்போ தேவனுக்குள்ளே நாம் இருக்கிறோன்னு அர்த்தம். தேவனுக்குள்ளே நாம் இருக்கிறோன்னா அவருடைய அன்பு நமக்குள்ளே பூரணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இவை இரண்டும் நடக்கணும்னா நாம் அவருடைய வசனத்தின்படி நடக்கணும், வசனத்தை கை கொள்ளணும். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வசனங்களை இந்த வேதத்தில் நிறைந்திருக்கிறது. அதை நாம் வாசிக்கிறப்போ, அதை நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும்னு நம்ம யோசிக்கிறப்போ, நடந்தால் அது நன்மையாக இருக்குன்னு நம்ம விசுவாசிக்கிறப்போ, நிச்சயமாகவே அவருடைய அன்பு நமக்குள்ளே பூரணமாக இருக்கும். நாம் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஜெயம் பெற முடியும். நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வசனத்தை பின்பற்றுகிறவர்களாக இருந்து உம்முடைய அன்பை பரிபூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. அது மட்டுமல்ல ஆண்டவரே, தேவ அன்பு எங்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறதினாலே நாங்கள் உமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். இந்த நாள் முழுவதும் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.